ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற கிச்சன் டிப்ஸு பார்த்துட்டு தான் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து 4 மூடி எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசங்களோட பாட்டில்ஸ் வந்து நம்ம வாஷ் பண்ணுறது வந்து சர்ஃபு தண்ணி இதை வச்சு வாஷ் பண்ணுவோம் இல்லைங்க. அடியில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பாசு தன்மையாக இருக்கும். அது வந்து உள்ளே வந்து நம்மளால் என்ன வச்சு வாஷ் பண்ணாலும் அதே போல் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து உள்ளே இருக்கிற இந்த பசப்பு தன்மையெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்துடும். சில நேரத்தில் ஜூஸ் கொடுத்து விடுவோம், சில நேரத்தில் பால் கொடுத்து விடுவோம். இந்த மாதிரிலாம் இருக்கிற டைமில் கண்டிப்பாக வந்து பாட்டில்ஸில் வந்து உள்ளே கண்டிப்பாக அழுக்கு இருக்குங்க. நம்மளுக்கு அது தெரியவே தெரியாது. ஜஸ்ட்டு இது வந்து வாஷ் பண்ணுறதா இருந்தால் 4 கடலை, இந்த மூக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதில் போட்டுட்டு நல்லா ஷஃப் பண்ணிங்கன்னா சுற்றி பக்கம் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சர்ஃப் தண்ணியில் வச்சுட்டு நம்ம வந்து விம்பார் தாங்க நான் யூஸ் பண்ணது. மற்றது வந்து வந்து பாட்டில் வந்து தண்ணி அதுலேயும் கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா வந்து ஷேக் பண்ணால் இருக்கிற அழுக்கில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு வந்துடும். அந்த பசப்பு தன்மையாக இருக்காது. தண்ணி வந்து சில நேரத்தில் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்மெல்லும் வரும். அந்த மாதிரிலாம் ஒரு ஸ்மெல்லும் வராதுங்க. இது வந்து இந்த மாதிரி வாஷ் பண்ணோன்னா இந்த பாட்டில் நமக்கு தண்ணி வந்து ஒரு மாதம் ஆனாலும் இந்த ஒரு ஸ்மெல்லும் வராது, ஒன்றும் வராது. அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்கும். நம்ம எங்கே இருந்தாலும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாங்க. அடுத்த டிப்பு பார்க்கலாங்க. அடுத்த டிப்பு பார்த்திங்கன்னா சில பேர் வந்து நம்ம வீட்டில் வந்து அண்ணா தம்பிங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட கேப்பு பார்த்திங்கன்னா அவங்க யூஸ் பண்ணிவிட்டு வேஸ்ட்டாக அப்படியே இருக்கும். அது வந்து தூக்கி போட்டுருவாங்க. பசங்களுக்கு வந்து அது யூஸ் பண்ண முடியாது. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணோன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாங்க. ஃபஸ்ட்டு வந்து கேப்பை பிடிச்சிக்கிட்டு அதுக்குள்ளே ஒரு கிளாஸு, பசங்களுக்கு தானங்க, சின்ன கிளாஸ் ஒன்று வச்சுட்டு ரப்பர் பேண்ட்டை லாக் பண்ணி விட்டுடலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு 1 டே அப்படி வச்சிங்கன்னா போதும், அது வந்து ஆட்டோமேட்டிக்காக சுருங்கிடும். அது கம்ப்ளீட்டாக வந்து பெண்ட் ஆகிடும். அட்டை தான் உள்ளே இருக்குது, அதனால் பெண்ட் ஆகிடும். அது பெண்ட் ஆன அப்புறமா பார்த்தீங்கன்னா அது ஓப்பன் பண்ணிங்கன்னா பசங்க வந்து யார் இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், குட்டி பசங்களும் யூஸ் பண்ணலாங்க. தூக்கி போடாமல் இது கொஞ்ச நாள் வந்து யூஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இப்போ அதை நம்ம எடுத்துகிட்டா பார்த்தீங்கன்னா அதே ஷேப்பில் பெண்டாகி இருக்கும் பார்த்தீங்களா, அது ரொம்ப பெண்டாக இருக்கும். பசங்களுக்கு நல்லாவே யூஸ் பண்ணலாம் அது. அதுக்கப்புறமா வந்து இந்த 4 முடி எடுத்துகிட்டே இருக்காங்க. அந்த 4 முடியை பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ஒரு ஒரு ஹோல் போட்டுட்டாங்க நான். இது ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பசங்களை வந்து விளாடுற டைமில் பெட்ஷீட் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு இடத்துல நிற்கவே நிற்காதுங்க. பெட்ஷீட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் கம்ப்ளீட்டாக போயிடும், ரொம்ப கலைஞ்சி போயிடும். நம்மளும் எத்தனை வாட்டிங்க எடுத்து எடுத்து வைக்கிறது. எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து பெட்டு மேலேயே கண்ணு இருக்கும். எப்போ பார்த்தாலும் வந்து பசங்க வந்து ஏறுவாங்க, அது மேலே விளையாடுவாங்க, கலைச்சி விட்டுருவாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணோன்னா சூப்பராக ஸ்ட்ராங்காக இருக்கும். அவங்க என்ன தான் குதிச்சாலும் என்ன தான் பண்ணாலும் அது வெளியே வராதுங்க. இந்த மூடியில் வந்து ஹோல் பண்ணிவிட்டு இந்த பெட்ஷீட்டை தூக்கி உள்ளே விட்டுட்டோம்னு நினச்சிக்கோங்க. 4 சைடு வந்து லாக் பண்ணி விட்டுறணும். நல்லா குத்தி விட்டுட்டு லாக் பண்ணிட்டோன்னா அது வந்து உங்களுக்கு வந்து அது வெளியே வரவே வராது. ஏன்னா அந்த அதில் நம்ம குத்தி பெட்ஷீட் எண்டில் வந்து நம்ம குத்தி உள்ளே வச்சுருக்கிறதுனால அது வெளியே வர சான்ஸே இல்லைங்க. அது பிஞ்சு வெளியே வராது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இது நம்ம சின்ன ஹோல் போட்டு தான் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டு வந்து பக்காவாக வந்து 4 சைடில் வந்து நம்ம குத்தி வச்சோம்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும். மீதி 2 சைடும் அதே மாதிரி குத்தி வச்சிடலாங்க. இப்போ பெட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்குது, அப்படியே நிற்கிது பாருங்கள். ஃபஸ்ட்டு ஓட இப்போ எப்படி இருக்குது. Thank you for வாட்சிங்.